தனுசு ராசி என்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதி குரு பகவான் ரிஷபத்தில் நின்று அவர் பார்வை உங்களது பாக்கிய சூரிய பகவான் பாக்கிய அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் நிற்க அவரது பார்வை சூரிய பகவானின் மேல் விடும் பொழுது சிவராஜ அமைப்பு உருவாகும் அப்போ இந்த சிவராஜ யோகம் உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய லக்னாதிபதியும் உங்களுடைய நாலாம் வீட்டிற்கு அதிபதியினுடைய அமைவுகளிலே பிரகாசத்தை உண்டாக்கிடும் அப்போ இந்த பிரகாசம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளையும் எப்பேற்பட்ட அற்புத அமைவுகளையும் உண்டாக்குன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் ஆக ராசி என்பர்களே குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க குரு பகவான் எப்பவுமே பிரகஸ்பதி அவர் தெய்வ அனுகூலத்தை பெற்றவர் பல பேருக்கு நல் வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்க தனுசு ராசி என்பர்கள் ஏன்னா இவங்க செல்லக்கூடிய பாதையில நியாயம் தர்மம் அது மட்டும் இல்லாம நேர்மை எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு யதார்த்தமா இருப்பீங்க இயற்கையாகவே உங்களுக்குள்ள ஒரு பிடிவாத குணம் இருக்கும் ஒரு இலக்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை அடைகிற வரைக்கும் உங்க மனசு அமைதி ஆகாது அதை நோக்கி உங்களுடைய முழு முயற்சிகளும் இருக்கும் அதுலேயும் நான்காம் பாவாதிபதி உங்களுக்கு குரு பகவான் வீடு தான் அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க அது மட்டும் இல்லாம உங்களுடைய சூரிய பகவான் அல்லவா அப்போ உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய எல்லா ஆற்றலும் இந்த ராசிக்கு உண்டு அப்போ அந்த தேவைகள் எப்படி இருக்கும்னா உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காகவும் உங்களுடைய உறவு முறைகள் உங்களுடைய கூட பிறந்தவங்க பெற்றவங்க அது நலனை கருதி என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வீங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு ஒண்ணு செய்து அதுல சந்தோஷம் அடையறதுல தனுசு ராசி என்பர்கள் இயற்கையாகவே உங்களுக்கு நிகர் நீங்க அப்பேற்பட்ட நல்ல குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே நல்லது செய்து சில ஏமாற்றங்களை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளானைங்க இதனால வாழ்க்கையில எதை யாருக்கு செய்யறது யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்ற அளவுக்கு எல்லாமே சில ரீதியில மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இப்போ நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து கடந்த கட்டங்களில் நடந்த சில சரிவுகளால புரியாத வழி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க சனி பகவான் மூன்றாம் வீட்டில இருந்தும் கூட உங்களுக்கு ஒரு நல்லத கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் அதற்கு காரணம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த ராகுவும் பிளஸ் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் இது ஒரு வருடம் இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இந்த ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னா சனி ஒரு பக்கம் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் இந்த ராகு பிளஸ் கேது அதுலையும் குறிப்பா தான் இந்த ராகு போல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே தடையாயிடுச்சு உங்களுக்கு அந்த இடம் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய முயற்சிகள் அதை சார்ந்த விஷயங்கள் சிலருக்கு குடும்ப ரீதியில இனம் புரியாத மன அழுத்தங்கள் ஏன்னா நல்லத செய்தும் அதை புரிச்சிக்க கூடிய நிலையில யாருமே இல்ல செய்தாலும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலை உங்களுக்கு அப்போ இங்க எதை செஞ்சாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியல எது பண்ணாலும் மீண்டும் உங்களுக்கு குறு சொல்லக்கூடிய நிலை இப்படி இந்த தனுசு ராசி என்பது اور பல்வேறு விதமான சிரமங்கள் அப்ப இந்த சிரமங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான் தீர்வு அந்த வளர்ச்சி ஏன் வளர்ச்சி தீர்வு நான் நீங்க முதலில் இருந்து கடைசி வரைக்குமே உங்க தொழில் ரீதியில உங்கள மாதிரி இல்லை கட்டங்களில் உங்களை கண்டு மத்தவங்க வியப்படைகிற அளவுக்கு இருந்தீங்க இப்போ உங்களுடைய நிலை கண்டு மத்தவங்க விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை ஆயிடுமோன்ற பயத்துல இருக்கிறீங்க ஏன்னா வரவு செலவு கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நிகர் நீங்க தான் அப்பேற்பட்ட நீங்க எங்க நம்ம மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பரிபோடவும் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டும் வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா நினைச்சிங்க இல்லையா கண்டிப்பா குரு பார்வை சூரியன் மேல் குடும்பஸ்தானத்துல விழுந்ததுனால அது மட்டும் இல்லாம அதே குரு பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்துல விழும் பொழுது இங்க நடக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான் இறைவனின் பார்வை உங்க மேல விழுது தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்குது கடவுளினுடைய அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அந்த முயற்சிகள் வெற்றி அளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மேன்மைகளை உண்டாகும் ஏன்னா இந்த குறுகிய காலகட்டங்களில் நீங்க சில எஸ்டிமேட்டுகளோட வந்தீங்க இல்லையா இதை செய்யணும் இதை பண்ணணும் இதை முடிக்கணும் இந்த இலக்க நோக்கி நம்ம பயணம் பண்ணணும் அது இது அதற்குரிய ஒரு சரியான நேரம் இந்த நேரத்துல அதில் அடி எடுத்து வச்சீங்கன்னா அது நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட கொடுக்கும் அது மட்டும் இல்லாம பண வருவாய் இந்த முறை வந்து உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும் அதனால ஒரு மகிழ்ச்சி சந்தோஷங்கள் பெருகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும் அதுலேயும் ரொம்ப நாட்களா உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் இடையூறுகள் நிறைய இருந்ததுனால குடும்பத்துல ஒரு நல்ல மன நிறைவு ஒற்றுமை நிம்மதி சந்தோஷங்களே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு தனுசு ராசி என்பர்கள் பல பேர் இன்னைக்கு கணவன் மனைவியை பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சுட்டீங்க பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணைய முடியுமான்ற மன வருத்தங்களும் இருக்க அந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இந்த சிவராஜ் யோக அமைவில் உருவாக போகுது ஏன்னா நான்காம் பாவாதிபதி பிளஸ் குடும்பஸ்தானம் பலம் பெறுது இல்லைங்களா இந்த யோகமே குடும்ப தான் உருவாகுது அந்த சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி அதாவது பதிமூணாம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க சரி செய்து ஒரு ஒற்றுமைக்கு வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அளிக்கும் அவங்களுக்குரிய வேலைகள் தகுதிக்குண்டான வேலையும் கிடைக்கும் அவர்களது வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும் ஆக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் அதுலையும் குறிப்பாக வீடு வாங்குற அமைப்புகள் சிலருக்கு உண்டாகும் இல்லை வீடு உண்டான முயற்சிகளுக்கு ஸ்டெப் எடுப்பீங்க இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது இதுல கொடுத்த பணம் கைக்கு வரக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும் வாழ்க்கையில சம்மந்தமே இல்லாத சில கடனுக்கள்லாம் நீங்க இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க ஆக இந்த நிலைகள் மாறுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல கிரக அமைவுகள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்க போகுது அதை பத்தி அடுத்த அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம் அப்பேற்பட்ட ஒரு நல்ல பாசிட்டிவான இந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த குருவும் சூரியனும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போறாங்க அப்போது இந்த சூரியன் குருன் சிவராஜ் யோகா அமையோன்றதுனால தெய்வ அனுகூலங்கள் எப்படின்னா தெய்வ வழிபாடுகள் குலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குலதெய்வத்துக்கு உண்டான வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய நேரமாக இருக்கும் அதுலேயும் சில தெய்வ ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய ஒரு கால நேரமாக இது இருக்கும் அதனால் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அதனால நல்ல ஒரு தெய்வ அனுகூலமும் அடைவீங்க மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்குரிய ஒரு காலம் அது மட்டும் அல்லாம அறுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் நீங்கும் ஆரோக்கியம் நல்ல இருக்கும் மேற்கொண்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கும் அது மட்டும் இல்லாம வரவு செலவு பைனான்ஸ் சார்ந்த விஷயங்களில் கொடுத்த பணம் வரல வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும் இந்த காலகட்டங்களை நீங்க பயன்படுத்தி தான் தீரணும் ஏன்னா இந்த நேரம் அப்பேற்பட்ட நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடிக்கடி வச்சதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நேரம் அதனால நடந்த நெகட்டிவ் நினைச்சு இந்த பாசிட்டிவ் மிஸ் பண்ணிட வேண்டாம் முயற்சிகள் எடுங்க நூறு சதவீதம் சக்சஸ் அளிக்கும் ராசிக்கு தான் அவர் பார்வையில குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதே நேரத்துல புது முயற்சிகள் குறிப்பா தொழில் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல தொடங்குங்க கண்டிப்பா கிளாஸா இருக்கும் அருமையான ஒரு நேரம் இது அதுலயும் நிறைய பேர் குடும்பத்துல அதாவது உங்க குடும்ப ரீதியில தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க நீங்க செய்த வேலையில அவ்வளவுதான் உங்களுடைய வேலையினுடைய முடிச்சு போச்சு நீங்க வேற இடத்துல வேலையை பாத்துக்குங்க அளவுக்கு எல்லாமே உண்டாயிருந்திருக்கும் அப்போ இடமாற்றங்கள் தேவைப்படும் அப்ப அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் நமக்கு வேற இடத்துல வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும் கவலைகள் வேண்டாம் செய்கிற வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூரியன் மேல் விலக்கூடிய குரு பார்வையால் நூறு சதவீதம் அரசு உத்தியோகத்துல இருக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் அது இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க அது உங்களுக்கு கிளிக் ஆயிடும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல நட்புகள் உங்களை வந்து அடையும் அந்த நட்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதை கரெக்டா பயன்படுத்தினால் அருமையான ஒரு ரிசல்ட் உங்களுடைய ஃபியூச்சர்ல உங்களுக்கு உண்டாக போகுது ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன்னான தருணம் அப்புறம் பாக்யாதிபதி சூரியன்றதுனால உங்களுக்கு தந்தை ஒளி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் தந்தை உறவு முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் அப்போ எத்தனை வருடம் சொந்தம் பந்தம் மூச்சார் உறவினர்களால நீங்கப்பட்ட கஷ்டங்கள் எப்படின்னா ஒரு காலகட்டத்துல நல்லா இருக்கும் பொழுது எல்லாம் நல்லா தான் இருந்தது இடையில சரிவுல சந்திக்கும் பொழுது விமர்சனங்களுக்கு ஆளான உங்களுக்கு மீண்டும் அவங்களுக்கு எதிரில் ஒரு நல்ல ரீட்சி கொடுக்கற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது அதுல எந்த மாற்றமும் இல்லை அதற்குரிய முயற்சிகள் மட்டும்தான் நீங்க எடுக்கணும் எடுத்தால் சிறந்த பலனை அடைவீங்க ஆக துலாம் அதாவது துலாம் ராசியில குரு பார்வையும் விழுது கண்ணீராசில குரு பார்வையும் விழுது அடுத்தது உங்களுடைய பனிரெண்டாம் விருட்சிகத்திலையும் குரு பார்வை விழுது அதற்கு அடுத்தது உங்களுடைய மகரத்திலும் குரு பார்வை விழுது அப்போ இந்த இடமெல்லாம் பலம் பெறும் ஒன்னு தனம் பலம் பெறும் லாபம் பலம் பெறும் அடுத்தது உங்களுடைய பன்னெண்டாம் வீடு பல அப்ப வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடைக்கும் ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சிக்கலுக்கு ஆளாக என்ன இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் இந்த நேரத்தில் அது தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கிடும் ஏதோ ஒரு ரூட்ல சரிபட போறீங்க அது அதை விட்டு வெளியில வர போறீங்க ஆக தீராத பிரச்சனைக்கு கூட தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது